Hi guys, welcome to Muppadai Training Academy. So மதுரையில் நடக்கக்கூடிய ஓப்பன் ரேலி சம்மந்தமாக நாங்கள் வந்து இதுவரையும் 3 வீடியோ போட்டிருக்கோம். என்ன சிலபஸ், எப்போ நடக்க போகுது, எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு எப்பப்பெல்லாம் நடக்க போகுதுன்ற வீடியோலாம் போட்டுட்டோம். ஸோ நீங்கள் நிறைய டவுட்ஸ் கேட்க கேட்க தான் நாங்கள் அதுக்கான ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். நீங்களும் அப்டேஷனில் இருந்துகிட்டே இருப்பீங்க. ஸோ இப்போ நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க, சார் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், அந்த ரேலியில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ரேலியில் வந்து 3 விதமான டெஸ்ட் நடக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா written exam, physical fitness test, adaptability test, இது 3 தான் நடக்க போகுது. ஸோ இதில் ஆல்ரெடி வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான டீடைல்ஸ்லாம் சொல்லிட்டோம். என்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் வரப்போகுது, எவ்வளோ வரப்போகுதுன்றதை வந்து சிலபஸ் வீடியோவில் கூட போட்டாச்சு. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் வந்து என்னென்னலாம் இருக்க போகுதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏர்மேன் செலெக்ஷனுக்கும் குரூப் ஒய்க்கும் நம்ம நார்மலாக போகும்பொழுது அதில் என்ன இருந்ததோ அதே ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் தான் இங்கேயும் நடக்க போகுது. அதாவது 1600 மீட்டரை வந்து 6.5 மினிட்ஸில் வந்து நம்மள என்ன பண்ண சொல்ல போகிறாங்க, ஓட சொல்ல போகிறாங்க. ஸோ அது ஈஸியாகவே ஓடிடலாம். கொஞ்சம் நல்ல டைம் கீப் அப் பண்ணியிருந்தா நல்லாவே ரன் ஓடிடலாம். அதுக்கு அடுத்தது என்ன இருக்க போகுதுன்னா நார்மலாக 10 சிட்டப்ஸ், புஷ்அப்ஸ் இதுதான் இருக்க போகுது. நம்ம ஆல்ரெடி ஸ்குவாட்ஸ் எடுத்திருப்போம். இந்த 20 ஸ்குவாட்ஸ் எடுங்க, 10 புஷ்அப் எடுங்க, 10 சிட்டப் எடுங்க, அதெல்லாம் தான் சிம்பிள். ஸோ அந்த நார்மலாக என்ன அந்த நார்மல் செலெக்ஷனில் என்னெல்லாம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வச்சாலும் அதே தான் இந்த ரேலிலையும் வைக்க போகிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து அதுக்கும் இதுக்கும் சேஞ்ச் ஆகுமானா எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஸோ 1600 மீட்டர் 6.5 நிமிஷத்தில் ஓட போறீங்க. 10 சிட்டப், 10 புஷ்அப் ப்ளஸ் 20 ஸ்குவாட்ஸ் இருக்க போகுது, அவ்வளோதான். ஸோ அடுத்தது நம்ம அடாப்டபிலிட்டி டெஸ்ட். இது என்ன, இந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட்னா என்ன அதுன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கிறதுல ஈஸியான டெஸ்ட். எல்லாருமே போற ஒரு 10 பேர் போறாங்கன்னா ஈஸியா ஒரு 7-8 பேர் வந்து ஈஸியா பாஸ் ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு இது ஒன்றும் கஷ்டம் இல்லை. நீ எங்க ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்குள்ள வந்தேன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஆர்மி கண்டிஷன்ஸ் அண்ட் ஏர்ஃபோர்ஸ்னா ஒரு மிலிட்ரி மாதிரி தானுங்க. ஸோ அந்த கண்டிஷனுக்கு நீ ஒத்து போயிடுவியா, அதை செக் பண்றதுக்கு தான் அந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட்டே வச்சிருக்கான். அதாவது உன்னை பரிசோதிக்க போறான், எங்களுடைய என்வாயன்மெண்ட்டுக்கு நீ செட் ஆவியா. இப்போ வீட்டில் இவ்வளோ நாளாக இருந்துட்ட, திடீர்னு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம், அங்கே புதுமுகங்களை சந்திப்ப, எல்லாரையுமே பார்க்க போற, அந்த இதுக்கு வந்து நீ டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க கூட வந்து நீ ஒத்துழைச்சி போயிடுவியா அப்படின்றத வந்து டெஸ்ட் பண்றதுக்கு தான் அந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அதனால அதை ஒன்றும் பயந்துராதீங்க, அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கொஷின்ஸ் தான் கேட்பாங்க, அந்த கொஷின்ஸ்க்கு ஈஸியாக பதில் சொல்லிடுங்க. It's oral conversation மாதிரி தான் இருக்கும். அதாவது வாய் வழியாக தான் கேள்வி கேட்க போகிறாங்க, நீங்களும் வாய் வழியாக தான் பதில் சொல்ல போறீங்க. ஸோ இந்த 3 டெஸ்ட் தான் உங்களுக்கு கேரி ஓவர் ஆகும் அந்த ஓப்பன் ரேலியில். இதை தவிர்த்து நீங்கள் கேட்டிருந்த டவுட் என்னன்னா, எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கா? டெஃபினட்டாக ரிட்டன் எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒரு கொஷின் கரெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க, தப்பு பண்ணீங்கன்னா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு கொஷின் 4 கொஷின் தப்பு பண்ணால் நீங்கள் எடுத்த ஒரு மார்க் போயிடும். ஸோ நெகட்டிவ் மார்க் இருக்குது. ரிட்டன் எக்ஸாம் நல்லபடியாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் கஷ்டமாக இருக்காது ரிட்டன் எக்ஸாம். நாங்கள் வீடியோஸ் போடுறோம், அதுக்கான கொஷின் பேப்பர் வீடியோஸ். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து மாடல் கொஷின் பேப்பர் கேட்டிருந்தீங்க, அந்த மாடல் கொஷின் பேப்பரும் வரப்போகுது. லாஸ்ட் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் இதை கேட்டிருந்தீங்க. பெரும்பாலானோட டவுட்டு, சார் நான் ரேலிக்கு போகணும்னு சொல்லிட்டீங்க, ஓப்பன் ரேலின்னு சொல்லிட்டீங்க, டேரெக்டாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு சொல்லிட்டீங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும்? அது ஒன்றும் இல்லைங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும்னா உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை சப்போர்ட் பண்ணுற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th plus 12th இந்த ரெண்டுத்தினுடைய மார்க் ஷீட் உங்ககிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் டிசி வச்சிருப்பீங்க 12th முடிச்சிருந்தவங்க. Suppose in case of college படிச்சுட்டு இருக்கவங்க போனோம்னா உங்ககிட்ட டிசி இருக்காது. ஸோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் டிசி வந்து எதுக்கும் முன்னெச்சரிக்கையாக எடுத்துட்டு போங்கன்றதுக்காக தான் சொல்கிறேன்.
அது தேவையில்லை அவசியமாக. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது என்னென்னா 10த்தும் 12த்தும் இருக்கிற சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். 10th plus 12th இந்த ரெண்டுத்துடைய மார்க் ஷீட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு 5 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் எடுத்துக்கோங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. Next domicile certificate. Domicile சர்டிஃபிகேட்னா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, இந்த மாநிலத்தில் இந்த ஸ்டேட்டில் தான் இருக்கீங்க, இந்த மாவட்டத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காக டாமிசில் சர்டிஃபிகேட் நீங்கள் போயிட்டு இ சேவை மையம்ல கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம். அந்த டாமிசில் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா வேலூர்னு எதனா ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். இந்த மாணவர் வேலூரை சேர்ந்தவர் தான். அதுக்கு தான் நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போனாலே இன்னும் பெட்டர். ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போயிடுங்க. ஆமாம், கண்டிப்பாக ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போவீங்க. அதில் ஆதார் கார்டுலேயே உங்களுடைய வேலூர் அட்ரஸ் பார்த்தீங்கனாலே நீங்கள் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தெரிஞ்சுக்கும். எதுக்கும் டாமிசில் சர்டிஃபிகேட் இருக்கவங்க அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. ஸோ நீங்கள் எடுத்துட்டு போக வேண்டிய document 10th 12th mark sheet எடுத்துட்டு போகணும், டாமிசில் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போகணும், ப்ளஸ் என்ன எடுத்துட்டு போகணும், ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போகணும், ஃபோட்டோகிராஃப் எடுத்துட்டு போகணும். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் எடுத்துட்டு போகணும். இதுக்கப்புறமும் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எங்களுக்கு அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான டவுட்ஸ்க்கான வீடியோஸ் வந்து நாங்கள் கிளாரிஃபை பண்ணி போட்டுட்டே இருக்கோம். ஸோ லைவ் அப்டேட்ஸ் இந்த ரேலியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நாங்கள் இதை பற்றி எதனா அப்டேஷன் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தரத்துக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.